வணக்கம் வணக்கம். மாயவரம் மண்வாசனை யூடியூப் சேனலை பார்த்து சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்து கமெண்ட் செய்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றியுடன் அப்துல்லா. நானும் எத்தனையோ பாடல் போட்டிருக்கேன், எத்தனையோ வீடியோ போட்டிருக்கேன், யாரும் பார்க்க மாட்டீங்க, ஷேர் பண்ண மாட்டீங்க. அதையும் மீறி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு மே மணி நேரம் பார்வை டைமாக இருக்குது. ரெண்டு மூணு வருடங்களாக நான் தொடர்ந்து பல வீடியோக்களை போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஒன்றுக்கும் உதவாத வீடியோ வைரல் ஆகிடுதுன்றாங்க. அதோட சூட்சமும் தெரில, அதை சொல்லிக் கொடுக்கவும் யாரும் இல்லை. ஏதோ ஒரு நம்பிக்கையில் நாற்பது பாடலை ரெக்கார்டு பண்ணி நாற்பது பாடலுக்கு விஷுவல் பண்ணி அந்த வீடியோலாம் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். ஒருத்தருக்கு கூடவா மனசு வராது ஒரு பாடலை ஷேர் பண்ணுறதுக்கும் ஒரு கமெண்ட் பண்ணுறதுக்கும்? அது என்னன்னு புரிய மாட்டுதுங்க. என்னோட வாழ்க்கையில் பல துன்பங்கள், பல இன்பங்கள், பல மாதிரியா நான் பட்டிருக்கேங்க. இன்னைக்கு வரைக்கும் அறுபத்தி ரெண்டு வயசு ஆகுது, இன்னமும் போராடிக்கிட்டு தான் இருக்கேன். யாரையெல்லாம் நம்பினோ, யாருக்கெல்லாம் நான் உதவி செஞ்சனோ அவங்களையெல்லாம் நான் வந்து குற்றம் சொல்ல விரும்பலை. திரைப்படத்துறையாக இருக்கட்டும், எங்கள் கிராமமாக இருக்கட்டும், இல்லை நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்க வாழ்க்கையாக இருக்கட்டும், இப்போ இருக்கிற கோயம்பேடாக இருக்கட்டும், அனைத்து நண்பர்களும் நல்லவங்களும் இருக்காங்க, தீயவங்களும் இருக்காங்க. அதையும் மீறி இந்த யூடியூப் நான் நடத்திக்கிட்டு இருக்கேன்னா மனசு ரொம்ப வலிக்குதுங்க. சொந்த கிராமத்துக்கு போகணுன்னா நாலு நாளைக்கு முன்னாடி டிக்கெட் போட்டால் கூட டிக்கெட் கன்ஃபார்ம் ஆக மாட்டுது. அதோடு மட்டும் இல்லாமல் தட்கல் டிக்கெட்னு சொல்கிறாங்க. அதில் காலையில் அஞ்சு மணிக்கு போயிட்டு பதினோரு மணி வரைக்கும் நிலையாக நின்று நாலாவது டோக்கன் அஞ்சாவது டோக்கனை வச்சுக்கிட்டு இருந்தால் கூட டிக்கெட்டு கிடைக்க மாட்டுது. எப்படி புக் பண்ணுறாங்க, எப்படி அதை வந்து பிளாக் பண்ணுறாங்கன்னு புரிய மாட்டுதுங்க. இதையெல்லாம் பல அதிகாரிகள்கிட்ட பல நேரங்களில் நான் சொல்லியிருக்கேன். சில பேர் தலையாட்டிட்டு போவாங்க, சில பேர் சிரிச்சிட்டு போவாங்க. நாங்கள் என்ன பண்ண முடியும்னு கேட்பாங்க. எப்படி தாங்க பண்ணுவீங்க, எப்படி தான் நடக்கும், எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு நாட்டில். ஒவ்வொரு பிரச்சனையும் அப்படியே தலை விரிச்சு ஆடுதுங்க, கண்டுக்க மாட்டீங்க. தொங்கிக்கிட்டு போறான். சென்ட்ரல் கம்பார்ட்மெண்ட்னு டிக்கெட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களே, அதை நிறுத்துறதுக்கு உங்களுக்கு புரியாதா? ஒரு இரநூறு முந்நூறு ஆயிரம்ட்டு வெயிட்டிங் லிஸ்ட் இருக்கும்போது ஒரு கம்பார்ட்மெண்ட்டை எக்ஸ்ட்ரா சேருங்க. அப்படி இல்லையா சென்ட்ரல் டிக்கெட்டு கொடுக்கறத நிறுத்துங்க. ஏங்க கொடுத்துக்கிட்டே இருந்தா ட்ரெயின் புறப்படுற நேரம் வரைக்கும் ட்ரெயின் கவுண்டரில் கொடுத்துக்கிட்டே இருந்தா எப்படி ஏறுவான்? ஒரு கம்பார்ட்மெண்ட்ல இத்தனை பேர் தான் ஏற முடியுங்கிற ஒரு திட்டம் உங்கள்கிட்ட இருக்கா? இத்தனை பேர் தான் இறங்க முடியுங்கிற ஒரு கணக்கு இல்லையா? ஏங்க விண்வெளிக்கு ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நிலவுல ராக்கெட்டை விடுறீங்க, சூரியனுக்கு ராக்கெட்டை விடுறீங்க, சாதாரண தரையில போற ரயில்வே அதிகாரிங்க எந்த ஒரு கம்பார்ட்மெண்ட்லயாவது இடைஞ்சல் இல்லாத பயணிகள் போறாங்களாங்கிறது உங்களுக்கு புரியுமா புரியாதா? யாராவது பத்து பேர் இறந்தாதான் இந்த கவர்மெண்ட்டு, இந்த ரயில்வே அதிகா ரயில்வே அதிகாரிகள் பார்ப்பாங்களா, கேட்பீங்களா? அன்னைக்கு தான் உங்களுக்கு விழிப்புணர்ச்சி வருமா?
தயவு செய்து இந்த வீடியோவை பார்க்குற மக்கள் பலரோட மனசுல இருக்கிற வலியை தான் நான் தெரியப்படுத்தி. ஏங்க, ஒரு டிக்கெட்டை வாங்கி அந்த டிக்கெட்டை வந்து ரிசர்வ் பண்ணி அந்த ரிசர்வ் ஸ்டேஷன்ல போயிட்டு உட்கார்ந்தா கூட இந்திக்கார பசங்க அந்த ரெண்டு கம்பார்ட்மெண்ட் நிரம்புன உடனே உள்ள வந்து ஏறிடுறாங்க. அதே நிலைமை டிக்கெட்டு கன்ஃபார்ம் ஆகாம நம்ம போய் அந்த கம்பார்ட்மெண்ட்ல ஏறினா டிடிஆர் வந்து இறக்கி விட்டுடுறாங்க. என்ன கொடுமைங்க இது! எப்படி மனுஷன் போவான்? பஸ் டிக்கெட்டு கொஞ்சோண்டு விலையா விற்குது. பஸ் டிக்கெட்டு விற்கிற விலையில பொதுமக்கள் அப்படியே அவிஞ்சி போய் தான் இந்த ரயில்ல ஏறி உட்கார்றாங்க. உட்கார முடியல, எழுந்திருக்க முடியல, பாத்ரூம் போக முடியல, தண்ணி கிடைக்கலைங்க. அப்படியே ஒரு அவசியம் இருக்குங்க இந்த ரயில் பயணம். தயவு செய்த அதிகாரிகளே, ரயில்வே துறையில் பணியாற்ற அத்தனை உறவுகளுக்கு சொல்றேன், என்னைக்காவது ஒரு நாள் இந்த ரயில் பயணம் செய்கிற அனைத்து மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா அன்னைக்கு பொறுப்பான ரயில்வே அதிகாரிகள் அத்தனை பேரும் தான். எப்படி சொல்றது, எப்படி கேட்கறதுன்னு எனக்கு தெரியல. நிறைய கேள்விக்குறிகளா வருது. அதையெல்லாம் நான் பதிவு பண்ண விரும்பல. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் சிறு வயசுல பன்னெண்டு ரூபா ஐம்பது காசு டிக்கெட்டு எடுத்து ரயில்வே ஏறி சென்னைக்கு வந்தவன். இன்னைக்கு நூற்றம்பது ரூபா டிக்கெட்டு ரிசர்வ் பண்ணி நான் அந்த சேமங்கலம் போறேன், வைத்தீஸ்வரன் கோவில் போறேன்னாக்க என்னோட உழைப்பு தான். உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்குது கிடைக்கலங்கிறது அந்த யூடியூப் மூலமா ஒரு பக்கம் என்னோட வேதனைகள், என்னோட கஷ்டத்தை நான் சொல்லிக்கிட்டு வரேன். அதையும் மீறி இந்த ரயில் பயணத்துல பல சிரமங்கள் இருக்கு, பல கஷ்டங்கள் இருக்கு, பல துன்பங்கள் இருக்கு. அவதிப்படுற மக்களை பார்த்துக்கிட்டு இருக்க அதிகாரிகள் விசில் அடிச்சு விசில் அடிச்சு ரயிலை கிளப்பி விடுறாங்க. அந்த மக்கள் ஏறும்போது இதுல ஏறாத அதுல ஏறாதன்னு சொல்லி அப்படியே நெருக்கி கஷ்டப்படுத்தி கொடுமைப்படுத்தி ஒரு ஆடு மாடுகளுக்கு கூட மந்தையில அடிச்சா கேட்கறதுக்கு ப்ளூ கிராஸ் அந்த கிராஸ் மனித உரிமை அது இதுன்ட்டு இருக்குங்க. தினம் தினம் செத்து செத்து அந்த ரயில் ஏற பயணிகளுக்கு கேட்க எந்த ஒரு வர்க்கமாவது இருக்கா? எந்த ஒரு அதிகாரிகளாவது இருக்காங்களா? இல்லைங்க. தயவு செய்து மக்களே, அதிகாரிகளே, கொஞ்சமாவது யோசிங்க. அந்த ரயில் பயணம் வந்து உயிருக்கு ஊசலாடும் பயணமா அமையுது. ஒரு இருபது கோச்சு வரைக்கும் ஏசி கோச்சு, செகண்ட் ஏசி, அப்புறம் ஃபர்ஸ்ட் கிளாஸு, செகண்ட் கிளாஸ்னு போய்கிட்டு இருக்கு. மீதி உள்ள பத்து கோச்சு வந்து ஒரு மூணு நாலு கோச்சு வந்து சென்ட்ரல் கம்பார்ட்மெண்ட் டிக்கெட்டை கொடுத்துக்கிட்டே இருக்கிறீங்க. தயவு செய்து நிறுத்துங்க. இது உண்மையாவே உங்களுக்கு புரியுமா புரியாதாங்கிறது எங்களால் கண்டுபிடிக்கவே முடியலைங்க, தெரிஞ்சிக்க முடியல. நன்றி, வணக்கம்.
மச்சான், அழகு மங்கிடு மச்சான், சொர்க்கத்தை காட்டுற மச்சான்.
பச்சை உடம்பு பளபளக்கும், பருவ நாத்து சிலித்து நிற்கும்.
செல்போனில் ஷேட்டாட்டா
ஏ ஏ ஏ ஏ பேஸ்புக்கில் கணக்கு வைக்கிற ஒன்ன அழகில் அழகா கொல்லுற புள்ள.
தொழுமா மீனா நழுவுறியே, நாயிர மீனா முற்றிடுவேன்.
தொட்டா.